அடுத்த இரண்டாவது நபர் யாருன்னு சொன்னா அல் காஃபிரூன், இறை நிராகரிப்பாளர்கள், இறைவனை மறுத்தவர்கள், இறைவனை ஏற்காதவர்கள். இவர்கள் மறுமை நாளில் எப்படி எழுப்பப்படுவார்கள் என்றால், அல்லாஹ் திருமறை திருக்குர்ஆனில் பதிவு செய்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை பற்றி நமக்கு சேர்த்து பதிவு செய்கிறார்கள். அவர்கள் மறுமை நாளில் தலைகீழாக எழுப்பப்படுவார்கள். அவர்கள் முகத்தால் நடந்து வருவார்கள். அவர்கள் காலால் நடந்து வர மாட்டாங்க. எதால் நடந்து வருவாங்க? முகத்தால் நடந்து வருவார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அது எப்படி முகத்தால் எப்படி நடந்து வர முடியும்? அல்லாஹ்வுடைய ரசூல் பதில் சொன்னாங்க, காலால் நடக்க வைத்த அல்லாவிற்கு முகத்தால் நடக்க வைப்பது ஒன்றும் சிரமம் அல்ல. அது அப்படிதான் அவங்களுடைய நிலைமையை அல்லாஹ் தலைகீழ மாத்திடுறான். அல்லாஹ் அக்பர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரெண்டு காலால நடந்து கூட அந்த மனுஷருக்கு போக முடியாது, அவ்வளவு சிரமம் இருக்கும். மனுஷர் எங்க தெரியுமா? மஹ்ஷர் மைதானத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியிலேயே எங்கே அமைக்க இருக்கிறான் தெரியுமா? ஷாம் தேசத்தில் தான் மஹ்ஷரை அல்லாஹ் அமைக்க இருக்கிறான். ஷாம் தேசம் என்பது நான்கு நாடுகளை உள்ளடக்கிய ஒரு பகுதி. லெபனான், ஜோர்டான், சிரியா, பலஸ்தீன், இந்த நாலு நாடும் சேர்ந்தது தான் என்னது ஷாம் தேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து மக்காவுடைய இடதுபுறத்துல இந்த நாலு நாடுகளும் இருக்கிறதுனால ஷாம்னு சொல்லுவாங்க. இந்த நாலு நாட்டுல தான் மொத்த மக்களையும் அல்லாஹ் ஒன்று கூட்ட போறான். அப்ப நாமெல்லாம் எங்க போக வேண்டியது இருக்கு? ஆ, மரணத்துக்கு பிறகு ஒன்று திரட்டும் போது ஷாம் தேசத்துக்கு போக வேண்டியது இருக்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிலர் என்ன செய்வான், வித்தியாசமான முறையில அல்லாஹ் அங்கே சில வாகனங்களை ஏற்பாடு செய்து அவர்களை அழைத்து சொல்வாங்க. சிலர்கள் ஒட்டகத்துல போவாங்க, சிலர் நடந்து போவாங்க. இப்படிதான் அங்க போய் ஒன்று சேரணும். இப்ப கால் இருந்து நடந்து போறதே கஷ்டம் தானே, இதுல தலைகீழா எப்படி போறது? அவங்க நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இப்படி அவர்கள் தலைகீழாக எழுப்பப்படுவார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது எவ்வளவு கேவலமாக இருக்கும், எவ்வளவு அசிங்கமா இருக்கும். மக்கள் எல்லோரும் பார்த்து என்ன திட்டுகிற அளவுக்கு, சபிக்கிற அளவுக்கு, என்ன நகைக்கிற அளவுக்கு, சிரிக்கிற அளவுக்கு அவர்களுடைய கோலங்கள் இருக்கும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த இறை நிராகரிப்பு என்பது ரெண்டு வகையில இருக்கு. குர்ஆனுடைய புறக்கணிப்பு ரெண்டு வகையில இருக்கிற மாதிரி இறை நிராகரிப்பும் ரெண்டு வகையில இருக்கு. ஒண்ணு என்னது, அறவே அல்லாஹ்வை ஏத்துக்காம புறக்கணிக்கிறது. ரெண்டாவது அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டு சில இறை நிராகரிப்பை செய்யறது, பெரிய குஃப்ர்களை செய்யறது. ரெண்டும் தான் இது, ரெண்டுக்கும் இது பொருத்தமானது. அதனால இந்த மாதிரியான இறை நிராகரிப்பு செயல் பாவம் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில இடம்பெறவே கூடாது. அதனால இந்த குஃப்ர், இறை நிராகரிப்புடைய பாடங்களை நாம நிறைய படிக்கணும். பெரிய குஃப்ர் எது, எதெல்லாம் இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றும், அதை நாம படிச்சுக்கணும்.